நினைவே யோகம். நினைவே யோகம். பக்தி மார்க்கத்தில் கூட கடவுளை நினைவு செய்த பழக்கம் நமக்குண்டு. அதற்கு மேலே ஒரு படி உயர்ந்து செல்வதுதான் ஞான மார்க்கம். துறவு வாழ்க்கை என்பதல்ல, சந்நியாசிகளுடையது அது. நமது குடும்ப வாழ்க்கையில் இருந்து கொண்டே நம்மால் உருவாக்கப்பட்ட உறவுகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்து கொண்டே அன்பாகவும் மனதால் கடவுளின் நினைவோடு காரியம் செய்வதே பிரவிற்த்தி மார்க்கம். கர்மயோகம் என்றும் கூறலாம். நினைவு என்பதுதான் யோகம், தவம், நினைவு யாத்திரை என்றெல்லாம் பல சொற்களால் கூறுகிறோம். பக்தியில் கூட எந்த இஷ்ட தேவதையை விருப்பமாக அடிக்கடி மனதில் அந்த ஜட சித்திரத்தின் உருவத்தை கொண்டு வந்து நேரில் மனிதர்களிடம் பேசுவதைப் போல நமது குறை நிறையெல்லாம் கொட்டி மனதில் பேசுவோம் அல்லவா? அதே போலத்தான் இந்த ஞான மார்க்கத்தில் கூட இப்போது கொஞ்சம் மாற்றி உயர் நிலைக்கு செல்லப் போகிறோம். அவ்வளவே. எந்த இஷ்ட தேவதைகளை கனவிலும் நனவிலும் நினைவு செய்தோமோ அதே போலத்தான் இப்போது மூலவரும் தேவாதி தேவன் மகாதேவன் என்றும் சர்வசக்திவான் என்றும் சத்குருவாக விளங்கும் ஒளி ரூபத்தை வானத்தில் காணும் ஓர் சிறிய நட்சத்திரம் போன்று உருவத்தை மனதில் நிலைநிறுத்தி அவரிடம் பேசுங்கள். சில சமயம் அறிவு கண்களால் திவ்ய திருஷ்டி மூலம் பாருங்கள். ஞான சூரியனாக விளங்கும் பரமபிதா சிவ பரமாத்மா ஒளி ரூபமாக விளங்குவதால் நாம் அந்த ஒளியை நினைக்கும் போதே அந்த ஒளியிடம் இருந்து சூட்சுமமான ஒளிக்கிரணங்கள் நம் ஆத்மாவின் மீது படுகிறது போன்ற பாவனை மூலம் அனுபவம் பெறுகிறோம். இதுவே யோகமாகும். இதன் மூலம் பழைய பாவ கணக்குகள் எரிக்கப்படுவதால் யோகத்தை யோக அக்னி என்கிறோம். சுடக்கூடிய நெருப்பல்ல, பாவங்களை எரிப்பதால் யோக அக்னி எனப்படுகிறது. ஞானத்தை ஞான அமிர்தம், ஞான பூக்கள், ஞான மருந்து என்றெல்லாம் ஞானத்தை கூறுகிறோம். ஞானம் யோகம் இரண்டுமே நம் சுகமான வாழ்க்கைக்கு இரண்டு கண்கள் போலத்தான். சகஜமான நினைவுதான் நாமும் சொர்க்கத்தில் வரவேண்டும் என்று நினைத்தோமே தவிர சரியான வழி தெரியவில்லை. நாம் எப்பொழுது தூய்மை அற்றவர்களாக ஆகிறோமோ, தெய்வீக குணங்களை இழந்து அசுர குணங்களில் வந்து விடுகிறோமோ, அப்போது நமக்கு துக்கம் அதிகரித்து விடுகிறது. இறைவனை கூவி அழைக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் இப்போதுதான் இறைவன் நம் குரலுக்கு செவிசாய்த்து நம்மை தூய்மையானவராக ஆக்குவதற்கு பூமிக்கு வந்து வழிகாட்டுகிறார். வழி மட்டும் காட்டுவாரே தவிர நாம் தான் முயற்சி செய்து தூய்மையாக வேண்டும். பலனை வழங்குபவர் அவர், பலனில் பற்றற்றவர். நமக்கு பக்தியின் பலனை வழங்கவே வந்துள்ளார். அதுவே ஞானக்கனி. இதுதான் பலனை உங்களுக்கு கொடுத்துவிட்டு கூடவே கர்மயோகமும் கற்றுத்தருகிறார். ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு கர்மம்தான். பாவ கர்மம், புண்ணிய கர்மம் என்றுதான் கூறுகின்றோம். இது கர்ம கஷேத்திரம். கர்மம் செய்யாமல் இருக்க முடியாது. கர்மம் செய்தே ஆக வேண்டும். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் இறை நினைவுடன் கூடவே செய்வோமானால் தானாகவே புண்ணிய கணக்கில் அடங்கிவிடும். நிற்பது, நடப்பது, உண்பது, உறங்குவது போன்ற ஒவ்வொரு செயலுடன் கூடவே இறை நினைவு கலந்து செய்து கொண்டு வாருங்கள். இதுவே கர்ம யோகம். இப்பயிற்சியினால் மனம் எத்தனை லேசான குஷியாக ஆனந்தமாக அனுபவம் செய்கிறது என்று பாருங்கள். எவ்வளவு பெரிய சோதனைகள் வருவதும் முற்பிறவியில் நாம் செய்த பாவக்கணக்குதான் காரணமே தவிர மனிதர்களோ சூழ்நிலையோ அல்ல. இதனைத்தான் என் விதி, தலையெழுத்து என்றெல்லாம் கூறுகிறோம். இந்த விதியை இறைவன் தான் எழுதினார் என்பது உண்மை அல்ல. அவர் தர்மராஜ், நீதி தேவன். அவரவர் செய்த பூர்வ ஜென்ம கணக்குகள் நல்லதிற்கும் கெட்டதிற்கும் காரணம். அதன்படிதான் ஆணாகவோ பெண்ணாகவோ உடல் எடுக்கிறது. படிப்பு, அழகு, பதவி, ஆஸ்தி, உறவுகள் அமைவது, சொத்துக்கள் அமைவது எல்லாமே அவரவர் கணக்குப்படித்தான். இதுதான் ஞான ரகசியம். இதனை புரிந்து கொண்டு அவர் காட்டும் வழியில் நம்மை நாம் உணர்ந்து இந்த ஞான பூக்களால் ஞான அலங்காரம் செய்து கொள்ள தேவகுலத்தில் வர தகுதி பெறுவோம். வாருங்கள், இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு ஞான பூக்களை பறிப்பீர். ஓம் சாந்தி.